ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, சமயபுர அம்மா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னை அழைத்துக் கொண்டிருக்கின்றாய். என் ஆலயத்திற்கு உன்னால் வர முடியவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய். மாதத்தில் ஒரு முறையாவது உன்னை பார்க்க வரும் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, என்னுடைய ஆலயத்திற்கு வந்துதான் உன் வேண்டுதலை என்னிடம் சொல்ல வேண்டும் என்று அவசியம் அல்ல. எந்த இடத்திலிருந்து என்னை நீ அழைக்கிறாயோ அந்த இடத்திற்கே நான் வந்து விடுவேன். உன் கவலைகளை நீ என்னிடம் சொல்லிக் கொள்ளும் பொழுது அந்த கவலைகளை தீர்ப்பதற்கான வழியையும் நான் கொடுப்பேன். என் பிள்ளை அம்மா என்று அழைக்கும் போது என் காதில் அது நிச்சயம் கேட்கும். என் பிள்ளையின் குரலை கேட்டு நான் ஓடி வந்து விட்டேன். என் பிள்ளை, நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். மீள முடியாத துயரத்தில் இருக்கிறேன் அம்மா. இந்த துயரத்திலிருந்து மீள்வதற்கு ஒரு நல்ல வழியை நீ காட்ட மாட்டாயா? என்னை கரை சேர்த்து விட மாட்டாயா? எனக்கென்று யார் ஒருவரும் இல்லையே. யாரிடம் சொல்வது என் குறையையும் கஷ்டத்தையும் என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா. அதனால் தான் உன்னை அழைக்கிறேன் ஒவ்வொரு நாளும் என்று நீ சொல்கிறாய். உன் மனக்குமுறல்களை நான் அறிவேன் தங்கமே. அதனால் தான் உன்னிடம் பேசுவதற்கு நான் ஓடோடி வந்து விட்டேன். நான் பேசுவதை நீ பொறுமையாக கேட்டாலே போதும், உன் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக மாற்றங்கள் ஏற்படும் தங்கமே. நீ எதை நினைத்தும் கலங்காதே தங்கமே. உன்னை நான் எப்பொழுதுமே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மீள முடியாத துயரம் என்று என்னிடம் சொல்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது என்னவென்று தெரியுமா? இது மீளக்கூடிய துயரம்தான் தங்கமே. ஒரு நாளும் மீள முடியாத துயரத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டேன். வாழ்க்கையில் நீ கடந்து செல்லும் ஒவ்வொன்றும் உனக்கு ஒரு பாடம்தான். இதை கடந்து விட்டால் இனி வரும் கஷ்டங்களையும் நீ நிச்சயமாக சுலபமாக கடந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கிறதே என்று நீ வருந்துகிறாய். வலிகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் வரத்தானே செய்யும். இன்பங்கள் எப்படி வந்து கொண்டிருக்கின்றதோ அது மாதிரிதான் வலிகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் வரும். அதனை நீ பெரியதாக பொருட்படுத்தாவிட்டால் அது நிச்சயமாக வந்த இடம் தெரியாமல் அழிந்து போய்விடும். அதனையே நினைத்து கொண்டு என் வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் என்று நீ நினைத்தால் அது கஷ்டமாகத்தானே தோன்றும். எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு வலி வந்தாலும் சரி, அதை கஷ்டமாக நினைக்காதே தங்கமே. அதி சுலபமாக கடந்து செல்ல முடியும் என்று உன் மனதில் நம்பிக்கையை நீ கொண்டு வா. அது நிச்சயமாக உன் மனதில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். யார் ஒருவருக்கும் யார் துணையும் தேவையில்லை அம்மோ.
உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்றுதானே ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனமே உனக்கு பெரிய ஒரு சொந்தம்தான். அந்த மனதில் நீ என்ன நல்லது நினைக்கின்றாயோ அந்த நல்லதுதான் நடக்கும். உன் மனதை போராட தயாராக நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் மனதை விட்டுவிட்டால் வாழ்க்கையில் வலியும் வேதனைகளும் அதிகமாகத்தானே செய்யும். மனம் எப்பொழுதுமே சொல்லும் உனக்கு நல்லது எது என்று. ஏனென்றால் உன் மனதில் இருப்பது உன் அம்மா நான் தானே. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு வலிகள் வந்தாலும் மற்றவர்களின் உதவி உனக்கு தேவைப்படாமல் உன் மனதில் உள்ள தைரியத்தால் நீ போராடி அதை வெல்லக்கூடிய சக்தியை உனக்கு நான் தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். அப்படி இருக்க நீ எதற்காக கண்கலங்கி நிற்கிறாய்? கஷ்டங்கள் வந்தாலும் மனதை தளர விடாதே பிள்ளையே. இந்த கஷ்டம் கடந்து போகும் அம்மா என்று நீ நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் நான் நிச்சயமாக தீர்த்து தருவேன். இதையெல்லாம் கஷ்டம் என்று நினைத்தால் இதற்கு முன்பு நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று சொல்வது பிள்ளையே? ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வரும் சந்தோஷங்களையும் துன்பங்களையும் நீ ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. அதனை ஏற்றுக்கொண்டால் உன் மனம் கலக்கமடையாமல் தெளிவாக இருக்கும் பிள்ளையே. நல்லதுதான் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் நடக்கும். தைரியமாக இருதங்கம்.